Ranil மற்றும் சஜித் இணைவு உறுதி, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். யாழ் போதனா வைத்தியசாலையில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். மோசடையும் நிலைமை, அரசாங்கத்திற்கு வைத்தியர்கள் விதித்த நாற்பத்தி எட்டு மணி நேர காலக்கெடு. மூக்குடைக்கப்படும் சஜித், மனநிலையை சோதிக்க தயாரான அரசாங்கம். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைவது உறுதியாகியுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இந்த இணைவானது அனுர அரசுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கட்சி ஆதரவாளர்கள் தொண்டர்களின் கோரிக்கைகளுக்கு அமையவே இணைந்து செயற்பட இருதரப்பினரும் இணக்கத்துக்கு வந்துள்ளனர். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டால் எமது பலம் தெரிய வரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு இணைவு தொடர்பில் நீண்ட காலமாக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் இணைவுக்குரிய கால எல்லை இன்னும் அறிவிக்கப்படவில்லை. வாகன தேவை குறையும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் இந்த ஆண்டு வாகன இறக்குமதிக்காக நூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்படும் என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இலங்கை வாகன இறக்குமதிக்காக இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை செலவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட பின்னர் கடந்த ஆண்டு அதிகளவு வாகன இறக்குமதிகள் ஏற்பட்டதால் வாகன இறக்குமதி குறையும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதியாண்டுகளில் வாகன இறக்குமதிக்காக கணிசமான தொகை செலவிடப்படும் என மத்திய வங்கி ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட பின்னர் கடந்த ஆண்டு இலங்கை மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து நூற்றி பதினேழு வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாக அதிகாரிகள் வைத்தியசாலையில் தற்போது வழங்கப்படும் சிகிச்சை உட்பட அனைத்து சேவைகளையும் மேலும் மேம்படுத்த பணியாளர்களின் தேவை காணப்படுவதாக தெரிவித்தார். வைத்தியசாலை தொடர்பாக சுகாதாரம், வெகுஜன ஊடகம் மற்றும் மகளிர் வலுவூட்டல் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு நடாத்திய மதிப்பாய்வின்படி அவர்கள் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த குழு அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிகால் அபேசிங்க தலைமையில் நாடாளுமன்றத்தில் கூடியது. அதன்போது யாழ் போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக மாற்ற வேண்டியதன் அவசியத்தையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குழுவிடம் தெரிவித்துள்ளனர்.
அதன்படி சுகாதார அமைச்சின் செயலாளர் இலங்கையில் தற்போது மூன்று தேசிய வைத்தியசாலைகள் இருப்பதாகவும் தேவையான அளவுகோலை பூர்த்தி செய்தவுடன் யாழ் போதனா வைத்தியசாலையை விரைவில் தேசிய வைத்தியசாலையாக எதிர்பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஊழியர்களை மதிப்பாய்வு செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் குழு தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு ஒரு உள்ளக கணக்காய்வாளரை நியமிக்கவும் வைத்தியசாலைக்கு நிர்வாகம் உட்பட வைத்தியசாலையின் செயற்பாடுகளின் வெளிப்படைத்தன்மையை பாதுகாக்க தேவையான உதவிகளை வழங்கவும் அதன் நிர்வாகம் அதிகாரிகள் குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வைத்தியர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஆக்கப்பூர்வமான தலையீடு மேற்கொள்ளப்படாவிட்டால் எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களின் பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தப் போவதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய செயற்குழு நேற்றைய தினம் கூடியிருந்தது. இதன்போது மேலதிக நடவடிக்கைகளை தீர்மானிப்பதற்கான முழுமையான அதிகாரம் நிறைவேற்று சபைக்கு வழங்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் பல முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வைத்தியசாலைகளில் கையிருப்பில் இல்லாத மருந்துகளை வெளியிலிருந்து கொள்வனவு செய்வதற்கான மருந்து சீட்டுகளை எழுதும் நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட மாட்டாது எனவும் அரசியல் குழுக்களால் நடத்தப்படும் சுகாதார முகாம்களில் பங்கேற்கப் போவதில்லை எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வைத்தியர்கள் போதுமான அளவு இல்லாத வைத்தியசாலைகளில் புதிதாக நிர்மாணிக்கப்படும் விடுதிகள் மற்றும் பிரிவுகளின் கட்டட பணிகளுக்கான ஆரம்ப நிகழ்வுகளில் பங்கேற்கப் போவதில்லை என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கோரிக்கைகளுக்கு பதிலளிப்பதற்கு முன்னர் அரசாங்கம் முதலில் அவரது மனநிலையை ஆராய வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். களுத்துறையில் ஊடகங்களுக்கு உரையாற்றிய அமைச்சர் சஜித் முன்னதாக கல்வி சீர்திருத்தங்களுக்கு எதிராக மத்துகமவில் உள்ள சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கரா சிலைக்கு முன்னால் ஒரு போராட்டத்தை நடத்தியதை நினைவு கூர்ந்தார். எனினும் தற்போது அவர் இந்த சீர்திருத்தங்களை உடனடியாக செயல்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து பதிலளித்த அமைச்சர் நலிந்த இந்த கல்வி சீர்திருத்தங்கள் தாமதமின்றி செயற்படுத்தப்படாவிட்டால் எதிர்காலத்தில் சஜித் பிரேமதாச போன்று அதிகமான நபர்களை உருவாக்க வாய்ப்புள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டியதற்கு இதுவே மற்றொரு காரணம் என தெரிவித்தார். மேலும் புதிய தொகுதிகளில் சுமார் நூற்றி நாற்பத்தி ஏழு பிரச்சினைகள் இருப்பதாக சஜித் கூறியதாக தெரிவித்த அமைச்சர் சஜித் பிரேமதாசவின் தாளத்திற்கு ஏற்ப நாங்கள் செயற்பட முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள பிரபல ஆண்கள் கல்லூரியின் மாணவர் தலைவர் மற்றும் பெண் ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட காணொலி சம்பவம் குறித்து நேற்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சரவை செய்தியாளர் தொடர்பாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளதாவது: ஒரு அரசாங்கமாக இதுபோன்ற பிரச்சினைகளை பார்க்கும்போது தனிப்பட்ட தகவல்கள் மற்றும் தனியுரிமையை குறிவைத்து இதுபோன்ற விடயங்களை பரப்புவது அந்த நபர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் கடுமையான பிரச்சினைகளை ஏற்படுத்தும். இங்கே எது சரி எது தவறு என தீர்மானிப்பது நமது வேலையல்ல. நீதித்துறை செயல்முறைக்கு வெளியே தனிப்பட்ட தகவல்களை இலக்காக கொண்ட இந்த திட்டம் மற்றும் சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவதற்காக எதிர்காலத்தில் ஒரு முறையான திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும். ஒரு ஆசிரியர் அல்லது ஒரு அமைச்சர் ஒரு பள்ளிக்கு செல்வதற்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இருக்க முடியாது. இது நமது சமூகத்தில் மதிப்பு அமைப்புகளின் தார்மீக வீழ்ச்சியையும் சிதைவையும் காட்டுகிறது. மனித குலத்திலும் ஒரு சமூகமான நாம் எவ்வாறு நம்மை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதிலும் கடுமையான சீரழிவு ஏற்பட்டுள்ளது. இது சமூகத்தில் எழுந்துள்ள துயரத்தின் ஒரு எடுத்துக்காட்டு மாத்திரமே. ஒரு சமூகம் அல்லது நிறுவன அமைப்பு இந்த நிலையை அடைவதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஒரு சம்பவம் நடந்த பிறகு ஏற்படும் விளைவுகளை பற்றி கவலைப்படுவதில் அர்த்தமில்லை. இந்த விடயத்தில் அரசாங்கம் மிகுந்த கவனம் செலுத்தியுள்ளது. மேலும் கல்வி அமைச்சகம் ஏற்கனவே விசாரணைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. தனிநபர்களின் அடையாளம் மற்றும் தனியுரிமையை பாதுகாப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. ஊடக சுதந்திரம் பற்றி நாம் தொடர்ந்து பேசியிருந்தாலும் இப்போது ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் குடிமக்கள் மீது ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும். அந்த ஊடக நிறுவனங்கள் அல்லது சமூக ஊடக செயற்பாட்டாளராக சுய கட்டுப்பாடு செய்யவில்லை என்றால் அரசாங்கம் தலையிட வேண்டியிருக்கும். இது தொடர்பாக ஒழுங்காற்று முறை கட்டமைப்பு ஏற்கொள்ள வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம் மூலம் அதன் ஒரு கட்டம் மாத்திரமே இப்போது இறுதி கட்டத்தில் உள்ளது. பொது ஆலோசனை முடிந்த பின்னர் மசோதா அறிமுகப்படுத்தப்படும். இதுபோன்ற சம்பவங்கள் யாராவது ஒரு உயிரை இழக்கும் சூழ்நிலை வழிவகுக்கும். இதுபோன்ற முயற்சிகள் குறித்து முறைப்பாடு அளிக்கப்பட்ட பின்னர் நடவடிக்கை எடுப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. அதனால்தான் குடிமக்களின் பாதுகாப்பிற்காக அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். ஈரான் அதன் பாதுகாப்பிற்காக முன்னெப்போதும் இல்லாத வகையில் பதிலளிக்கும் என எச்சரித்துள்ளது. அமெரிக்காவின் தொடர்பில் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் ஈரான் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் அல்லது பேச்சுவார்த்தைகளுக்கான நேரம் குறைந்து கொண்டு செல்வதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா கடற்படையின் ஒரு பேசிய பெரிய போர்க்கப்பல் மிகுந்த உற்சாகத்துடனும் உறுதியுடனும் ஈரானை நோக்கி வேகமாக வருவதாகவும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த அறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக பரஸ்பர மரியாதை மற்றும் நலன்களின் அடிப்படையில் ஒரு உரையாடலுக்கு தயாராக உள்ளது என ஈரான் கூறியுள்ளது. எனினும் அதன் பாதுகாப்பிற்காக முன்னெப்போதும் இல்லாத வகையில் அழுத்தங்களுக்கு பதிலளிக்கும் என்று ஈரான் அச்சுறுத்தும் பதிலையும் அளித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் தனது அணுசக்தி திட்டம் முற்றிலும் அமைதியானது என்று வலியுறுத்தி வருவதுடன் அணு ஆயுதங்களை பரப்ப முயற்சிப்பதாக அமெரிக்கா மற்றும் அதன் பிரதிநிதிகள் குற்றச்சாட்டுகளை மீண்டும் மீண்டும் மறுத்துள்ளவை குறிப்பிடத்தக்கது. ரணில் மற்றும் சஜித் இணைவு உறுதி, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். யாழ் போதனா வைத்தியசாலையில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். மோசடையும் நிலைமை, அரசாங்கத்திற்கு வைத்தியர்கள் விதித்த நாற்பத்தி எட்டு மணி நேர காலக்கெடு. மூக்குடைக்கப்படும் சஜித், மனநிலையை சோதிக்க தயாரான அரசாங்கம்.